கால சர்ப்ப தோஷம். பொதுவா கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லக்கூடிய தன்மைக்கு என்ன காரணம் என்று சொன்னால், ராகு கேதுக்களுக்கு ஏதாவது ஒரு புறத்தில் அனைத்து கிரகங்களும் அடைப்பட்டால் அது காலசர்ப்ப தோஷம். சரிங்களா? சரி, இந்த காலசர்ப்ப தோஷம் உண்மையா அப்படின்னு சொன்னால் அது எவ்வாறு அந்த காலசர்ப்ப தோஷத்தை நாம் உண்மை என்று எடுத்துக்கொள்வது? பொதுவா ராகு பாருங்க, மனித உடலையும் பாம்பின் தலையையும் கொண்டதுதான் ராகு. கேது வந்து பாத்தீங்கன்னா பாம்பின் உடலையும் மனித தலையையும் கொண்டது கேது. பாருங்க, மனித தலையையும் பாம்பு உடலையும் கொண்டது கேது. அதனால்தான் அவரு கேது கிரகத்திலேயே தசா புத்தி காலங்களில் அஸ்வினி நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரத்தில் இருக்கிறார். கேது மிக அற்புதமான ஒரு கிரகம். அதை சரியா யார் பயன்படுத்துகிறார்களோ அந்த கேது அவங்களை வாழ்வில் வெற்றியடை செய்யும். இன்னொன்னு, இப்ப இந்த ராகு கேதுக்கள் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்ப மேசத்தில் ராகு இருந்து கேது துலாமில் இருக்கும். இப்ப மேசம் அப்படின்னா ராகு கேதுக்கள் எப்பவுமே வந்து எதிர்வினையாக நகரக்கூடியது. அப்ப மற்ற கிரகங்கள் எல்லாமே ராகுனுடைய பிடியில் வரும். அதாவது ராகு வந்து விலகி கொள்ளும், ஏன்னா தலைப்பகுதி அங்கதான் இருக்கிறது. அப்ப எதிர்வினை வரும்போது ராகு வழியா வந்து அது எல்லாமே வந்து விலகக்கூடிய தன்மையில் கொண்டது. இது தோஷம். இதுவே மேசத்தில் கேது இருந்து ராகு துலாமில் இருந்தால் பாருங்க, இப்ப ராகு பின்னோக்கி செல்லும், கேது இந்த பக்கம் வரும். அப்ப கேது வந்து வால் பகுதி இல்லையா, மற்ற கிரகங்கள் எல்லாமே வால் மீது ஏறி பயணம் செய்யற மாதிரி இருக்கும். அப்ப மனிதனுடைய உடல் வந்து விழுகாது, மற்ற கிரகங்களை விழுகாது. அப்ப இது காலசர்ப்ப தோஷம் கிடையாது, யோகத்தை கொடுக்கும். அப்ப இந்த ராகு கேதுக்களுக்குமே காலசர்ப்ப தோஷம் யோகத்தை கொடுக்கும் தன்மையும் இருக்கிறது, தோஷத்தை கொடுக்கும் தன்மையும் இருக்கிறது. அதனால் உங்க சுய ஜாதகத்தில் அந்த ராகு கேதுக்கள் ராகு கேதுக்களுடைய தன்மையை அறிந்துதான் அது காலசர்ப்ப தோஷம் என்று சொல்ல வேண்டும். பொதுவாகவே காலசர்ப்ப தோஷம் என்று சொல்லக்கூடாது. அந்த காலசர்ப்ப தோஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இருக்கிறது. இந்த பதிவிலே உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன், புரிகிறதா? பாருங்கள், உங்க சுய ஜாதகத்தை உங்களுக்கு தெரிந்த ஜோதிடரிடையே போயிட்டு அந்த காலசர்ப்ப தோஷம் எவ்வாறு இருக்கிறது, ராகுனுடைய பிடியில் இருக்கிறதா இல்ல கேதுவனுடைய பிடியில் இருக்கிறதா என்று பாருங்கள். நன்றி.